Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ராகி மாவு வச்சு ஒரு பிஸ்கெட் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வாங்க ஹெல்த்தியான ராகி மாவு பிஸ்கெட் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ராகி மாவு வந்து நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாங்க. உருக்குன பட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கப் அளவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு காஃபி ஃப்ளேவருக்காக இல்லை சாக்லேட் ஃப்ளேவருக்காக சன்ரைஸ் காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் நீங்கள் எது கூட சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ரெண்டு பேக்கெட் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பேக்கெட் வந்து ரெண்டு ரூபாய் வந்து ரெண்டு பேக்கெட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொக்கோ பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட கொக்கோ பவுடர் இல்லாதனால சன்ரைஸ் காஃபி தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மாவு மாதிரி பிணையணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வரணும்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கிறேங்க. பாலோட அளவு வந்து இவ்வளோதான் சொல்ல முடியாதுங்க. மாவு வந்து சப்பாத்தி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான்
இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி பதத்துக்கு ராகி மாவு பிஸ்கெட்டுக்கு வந்து மாவு பிணைஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ, எந்த அளவுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் குக்கீஸ் கட்டர் இருந்தால் அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் சும்மா ஒரு பெரிய உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு தட்டி போட்டுக்கிறேன்.
நான் வந்து இந்த அலுமினியம் ட்ரேயில் தாங்க வச்சுருக்கேங்க. அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து இருபது நிமிஷம் டைம் கொடுத்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் தாங்க பேக் பண்ணி எடுத்துருக்கேங்க. எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு இமீடியட்டாக மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் ஆற ஆற நமக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, ராகி பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். பாய்.